என் அன்பு பிள்ளையே, உன் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போதோ அல்லது பலனை பிறர் அனுபவிக்கும் போதோ வருத்தப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களை பாவங்களை அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அப்படி செய்கின்றார்கள். அச்சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கர்ம வினைகளை குறைகின்றதே என்று நிம்மதி கொள். எந்த சூழ்நிலைகளிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி கவலை கொள்ளாதே. நடப்பவையாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கின்றீர்களே, ஆனால் என் வலிகள் அப்படியே இருக்கின்றதே, எந்த நன்மையும் நடக்கவில்லையே என்கின்றாயா? கொஞ்ச நாள் பொறு தங்கமே, வேண்டுதல்கள் நிச்சயமாக பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடுகின்றாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகின்றேன், முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லதே செய். எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். இன்பமும் சரி, துன்பமும் சரி, நிலையற்றவை. இன்று இருப்பது நாளை மாறிவிடும். எனவே மனம் கலங்காமல் இரு. உனது நலனை விரும்புகின்ற நான் உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்வேன். உறுதியாக என்னை நம்பு. கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய். தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நான் வருவேன். உன் நினைவிலும் நான், உன் நித்திரையிலும் நான், உன் கற்பனையிலும் நான், உன் கனவிலும் நான் தான். பிறகேன் கலக்கம்? என்னை நம்பு, வெற்றி நிச்சயம். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் அதில் நீ பயணம் செய்யப் போகின்றாய். ஒன்றை நீ புரிந்து கொள் குழந்தையே, பிறரை காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றால் மௌனமாக இரு. நீ காயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் தனிமையாக இரு. உண்மையை நீருக்கடியில் புதைத்தாலும் நிச்சயம் ஒரு நாள் அலையாய் வெளிவந்தே தீரும். நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நமது எண்ணம் தான் நமக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். பக்குவம் என்பது காயப்படுத்தியவர்களை காயப்படுத்த வாய்ப்பிருந்தும் காயப்படுத்தாமல் கடந்து செல்வதே. விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கி விடாதே, தொடர்ந்து முயற்சி செய். துணையாக உன் நான் இருக்கின்றேன். வறுமை தரும் தைரியத்தை பணத்தால் கூட தர முடியாது குழந்தையே. நாக்கு மூன்று அங்குலம் தான், ஆனால் அது ஆறடி மனிதனையே கொன்றுவிடும். பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை குழந்தையே. பொறுமை ஒரு கசப்பான செடி, ஆனால் அது தரும் பழம் இனிப்பானதாக இருக்கும்.
அன்பு குழந்தையே, கறந்த பால் இரண்டு மணி நேரம் கெடாமல் இருக்கும். காய்ச்சினால் மேலும் பல மணி நேரம் இருக்கும். தயிராக்கினால் மேலும் இரண்டு நாள் கெடாமல் இருக்கும். வெண்ணெயாக்கினால் ஒரு வாரத்திற்கு இருக்கும். நெய் பல மாதம் கெடாமல் இருக்கும். உருக்க உருக்க உயர்வு தான். நாமும் நம்மை மாற்றிக்கொண்டால் உயரலாம். நீ எப்போதும் நீயாகவே இரு. உனக்கான தனித்துவம் தான் உனது அடையாளம். மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதீர்கள். ஏனென்றால் மனநிலை மாறலாம். பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. எவ்வளவு நெருக்கமான உறவாக இருந்தாலும் மரியாதை இல்லை என்றால் மறுநொடியே விலகிவிட வேண்டும். பிறருடைய மனதை கவர்வது நம்முடைய அழகோ அறிவோ அல்ல. நாம் பழகும் விதமும் பிறரை நாம் மதிக்கும் விதத்திலும் தான் அமையும். உண்மையாக இருப்பவர்கள் கொஞ்சம் திமிரோடு தான் இருப்பார்கள் குழந்தையே. மதிப்பவருக்கு மலராகவும் மிதிப்பவருக்கு முள்ளாகவும் மாறிவிடும். வாழ்க்கையில் வசந்தமாக வாழலாம். வாழ்த்தி பேச முடியாவிட்டாலும் தாழ்த்தி பேசுவதை குறையுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக உயரலாம். மகிழ்ச்சியான வாழ்விற்கு பத்து தாரக மந்திரங்களை சொல்லிக் கொடுக்கின்றேன் கேள். சாந்தமாக பேசு, சுவையாக சாப்பிடு, போதுமான நேரம் உறங்கு, பொறுமையாக பணி செய், உண்மையாக இரு, யதார்த்தத்தை புரிந்து கொள், சரியாக திட்டமிடு, நேர்மையாக சம்பாதி, தொடர்ந்து சேமி, நாகரிகமாக நடந்து கொள், எதிர்பார்ப்பின்றி அன்பு செலுத்து. வாழ்க்கை வசமாகும். மனிதர்களை அவர்களது துயர காலத்தில் நேசியுங்கள். நான் எதுவரை உனது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது குழந்தையே. நீ வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் துன்பங்களை தனியாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். யாருடனும் உன்னை ஒப்பிடாதே. அவன் பாதை வேறு, உன் பாதை வேறு. இருவர் பிறப்பின் நோக்கமும் வேறு. பணிவாக இருக்கலாம், ஆனால் யாருக்கும் பயந்துதான் இருக்கக்கூடாது. நல்லவனாக வாழலாம், யாரையும் நம்பித்தான் வாழக்கூடாது. துன்பம் செய்யாமல் ஒருவர் உங்களை தவறாக புரிந்து கொண்டார் அவர்களிடம் உங்களை பற்றி நியாயப்படுத்தாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். வேண்டும் வேண்டாம் என்ற நிலையை அகற்றி பாரபட்சம் இல்லாமல் பலன் எதிர்நோக்காமல் அனைவரையும் இன்பமுடன் வாழ்த்தும் விழிப்புணர்வு செயல் நம்மிடமே உள்ளது. எந்த குறையும் உங்கள் செயலின் பதிவே என்று உணர்ந்து ஏற்றுக்கொண்டு சிந்தனையாலும் அறவழியாலும் சீர் செய்ய முயலுங்கள். உங்களின் குறையை உங்களால் தீர்க்க முடியாவிடில் வேறு யாராலும் தீர்க்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. மனமே அலைத்தான். அதை அடக்க நினைப்பது கரையோரத்தில் அமர்ந்து கொண்டு கடல் அலைக்கு அடிக்கும் ஆணி போன்றது தான். எதை கொண்டு தடுத்தாலும் அது அலைப்பாய்ந்து கொண்டு தான் இருக்கும். மாறாக அதை அறிய முயற்சிப்பவர்களுக்கு அது தானாக அடங்கிக் கொள்கின்றது. ஆடம்பர செலவை அத்தியாவசிய செலவாக மாற்றாமல் முடிந்த அளவு சேமித்துக் கொள்ளுங்கள். யாரிடமும் கையேந்தும் நிலை வராமல் இருக்க உணவு பிரசாதமாகின்றது.
பட்டினி விரதமாகின்றது, தண்ணீர் தீர்த்தமாகின்றது, இசை கீர்த்தனையாகின்றது, இதயம் செயல் சேவையாகின்றது, பயணம் யாத்திரையாகின்றது, மனிதன் புனிதனாகின்றான் கடவுளை சேரும் போது. இன்று உன் மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் தெரிவு பெறும். உன் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில்.